ஏப்ரல் 12ஆம் தேதி அதிகாலை 2:45 மணி அளவில் எக்லிங்டன் அவென்யூ இ மற்றும் பிரிம்லே ரோட் அருகிலுள்ள ஒரு பிளாசாவில் நடந்த சண்டையில் துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டது என்ற தகவலின் பேரில் அங்கு டொரண்டோ போலீசார் விரைந்துள்ளனர். அங்கு வந்த போலீசார் சந்தேகிக்கப்பட்ட நபரை கண்டுபிடித்து அவர் இருவருடன் மறைவான இடத்துக்கு செல்லும் போது அவர்களிடம் ஒரு பொருளை கையளித்ததை கவனித்துள்ளனர். அந்த பொருளை பெற்ற நபர் ஓட முயன்ற போது போலீசார் விரைந்துள்ளனர். அதன் பின்னர் போலீசார் அவரை துப்பாக்கி முனையில் பாதுகாப்பாக கைது செய்துள்ளனர். அந்த நபர் தன்னுடைய வேஸ்ட் பேண்டில் இருந்த துப்பாக்கியை குப்பை தொட்டிக்குள் எறிந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் 30 வயதுடையவர் என்றும் இவர் மீது 5 குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் உரிமமில்லாத துப்பாக்கி வைத்திருந்தது, மறைத்து துப்பாக்கி எடுத்து சென்றது ஆகியவை அடங்கும். ஏப்ரல் 15 முதல் 21 வரை டொரண்டோ போலீசார் 6 குற்ற துப்பாக்கிகளை கைப்பற்றியுள்ளனர் மற்றும் 8 பெரியவர்கள் மற்றும் 3 இளைஞர்களுக்கு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய வேலைவாய்ப்பு தொடர்பான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். அதேபோல் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.